ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லுகின்ற அந்த சட்ட நகலை அன்றைக்கிருந்த ஒன்றிய அரசு, மத்திய அரசு அந்த சட்ட நகலை செயல்படுத்த
கோவை மாநகர் சிங்காநல்லூர் கரும்புக்கடை மைதானத்தில் மாநகர் மாவட்ட திமுக மற்றும் மாநகர் மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் திரு நாகூர் கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர் அணி அமைப்பாளர் திரு வி சிவபிரகாஷ் வரவேற்புரை ஆற்றினார்கள். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் மாண்புமிகு திரு கோ we Chezhiyan, Tamil Nadu பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தலைமை கழகப் பேச்சாளர் திரு நெல்லை ஜான், திரு பி நாச்சிமுத்து ஆகியோர் வீரவணக்க நாள் சிறப்புரையாற்றினார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் எம்பி, கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் திரு பொங்கலூர் நா. பழனிச்சாமி, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் திரு கே எம் தண்டபாணி, மாவட்ட துணை செயலாளர்கள் திரு தளபதி இளங்கோ, திருமதி கல்பனா செந்தில் அவர்களுடன் மாநகர் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் திரு பைந்தமிழன் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள், பகுதிக்கழக செயலாளர்கள், தலைமைக் கழக பேச்சாளர் திரு சிங்கை சவுந்தர், கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட மண்டல தலைவர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இலைக்குழு தலைவர்கள், கழக நிர்வாகிகள், வட்டக் கழகச் செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதிக்கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், பி எல் ஏ இரண்டு பாக முகவர்கள் ஆகியோருடன் கழக தொண்டர்களும் இணைந்து நான்காயிரம் பேர் கலந்து கொண்டார்கள்.
ஒரு வயதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக இளைஞரணியிலே பணியாற்றிக் கொண்டிருந்த என்னை அன்றைக்கு எம்ஜிஆருடைய அரசு கைது செய்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோடு வந்து அன்றைக்கு அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் தம்புராஜ் அவர்கள், அன்பிற்குரிய அண்ணன் நவமணி அவர்கள், தம்பி தங்கவேல் அவர்கள், காட்டூர் ராமமூர்த்தி, தம்பி காக்கோ யோகநாதன் உள்ளிட்ட எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆறு மாத காலம் சிறையில் இருந்தேன். அதை பற்றி பேசுறது நிறைய பேச வேண்டியிருக்கும். அப்படி ஆறு மாத காலம் அன்றைக்கு சிறையில் இருந்தேன். அப்பொழுதுதான் திருச்சி முத்தரசநல்லூரில் வந்து வெடிகுண்டு வெடித்தது, வெடிகுண்டு பொய் வழக்கு போடப்பட்டது. அதை போலவே சென்னையிலே இந்தி பிரச்சார சபால வெடிகுண்டு வைத்ததாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், கழக துணை அமைப்பு செயலாளர் சகோதரர் தாயகம் கவி மீதும் அன்றைக்கு வழக்கு புனையப்பட்டது. இந்த வழக்கில் வந்து அன்றைக்கு ஆறு மாத காலம் நான் சிறைச்சாலையில் இருந்தேன். இதை எதற்காக சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் என்று சொன்னால் இன்றைக்கு வந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்பதாம் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஆதிக்கு இந்திக்கு எதிராக போராடிய தொண்டர்களில் நானும் ஒருவன் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பொங்கலூரார் அவர்கள், நான் வெடிகுண்டு வழக்கில் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அவரும் அவரை கூப்பிட்டு மிரட்டினாங்க, நீங்க பண உதவி பண்ணீங்களான்னு சொல்லி அவரை கூப்பிட்டு மிரட்டினாங்க. இப்படியெல்லாம் நடந்தது. ஆகவே ஆதிக்கு இந்திக்கு எதிராக எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி மொழியை திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், இருமொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே போல இந்தியை நாங்கள் எதிர்க்கவில்லை. என்றென்றும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு, தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரிகம் பண்பாட்டினை பாதுகாப்பதற்கு தொடர்ந்து திராவிட நாயகன் அன்பு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி, இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியை வழங்கவிருக்கின்ற தலைவர் தளபதியினுடைய தலைமையில, நம்முடைய சின்னவர் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில நிச்சயமாக மாபெரும் வெற்றி பெறுவோம், மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று உறுதியேற்று மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.